என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்? மேல.
வணக்கம் சிஷியர்களே. இப்பொழுது மகா காளி, இந்த காளி தேவதையை எப்படி நம்ம சித்தி செய்வது? எத்தனையோ நான் வீடியோ போட்டுட்டேன். ஆனால் இருந்தாலும் சரி, இந்த ஒரு வீடியோ, இந்த ஒரு பூஜை முறை, இந்த ஒரு மந்திரம் கண்டிப்பாக காளி வணங்க ஆசைப்படுறவங்க வணங்கலாம். கண்டிப்பாக அவங்களுடைய ஆசீர்வாதம் கோடி சதவீதம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் நான் சொல்லக்கூடிய அந்த பூஜை முறையை, இந்த பூஜை முறையை தெளிவாக எந்த ஒரு தப்பு இல்லாமல் கரெக்டாக பண்ணணும். முக்காலத்தையும் குறி சொல்ல ஆசைப்படுறீங்களா? சொல்லலாம். அஷ்டகர்மம் செய்ய போகிறீங்களா? செய்யலாம். பில்லி சூனியம் ஜேவல் செய்வன் எடுக்கணுமா? எடுக்கலாம். வைக்கணுமா? வைக்கலாம். எல்லாமே செய்யலாம். ஆனால் இருந்தாலும் சரி, குரு தீட்சை கண்டிப்பாக பெறணும். என்ன தான் நீங்கள் யூடியூப்பில் பார்த்து நீங்கள் எந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொன்னாலும் சரி, எந்த ஒரு வழிமுறை நீங்கள் செய்தாலும் சரி, முன் அனுபவம் இல்லாமல் எந்த ஒரு பூஜையும் பண்ணக்கூடாது. குறிப்பாக சொன்ன ப்ராக்டிக்கல் இல்லாமல் எந்த ஒரு பூஜையும் எந்த ஒரு விஷயமும் நீங்கள் பண்ணக்கூடாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. அதற்காகத்தான் அனைத்து சாமியார்களும் அனைத்து மந்திரவாதிகளும் சரி, ஒரு குருவை நாடி போகிறது. ஏனென்றால் ஒரு சாமியை நீங்கள் வணங்குறீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த சாமியுடைய வழிமுறை தெரிஞ்சுக்கணும். முதல்ல அந்த சாமியுடைய குணாதிசயம், அந்த சாமிக்கு என்னென்ன பிடிக்கும், என்னென்ன பிடிக்காது, அதனுடைய எந்த ஒரு தவறு செய்தால் கோபம் வரும், எந்த தவறு செய்யக்கூடாது, அந்த சாமிக்கு சீக்கிரமாக வருவதற்கு என்ன செய்ய வேண்டும், இது அனைத்தும் அந்த குருநாதர் செய்து பார்த்து வெற்றியாகி இருப்பார். அந்த ஒரு விஷயத்தை நம்மளுக்கு தெளிவாக சொன்னால் மட்டுமே நம்ம அதன்படி நம்ம பூஜை பண்ணணும். அதற்காக தான் அனைத்து மந்திரவாதிகளும் அனைத்து ஆன்மீக ரீதியாக இருக்கிற அனைவரும் சரி ஒரு குருவை நாடி போகிறது. ஆனால் இப்போது எந்த ஒரு குருநாதரும் கரெக்டாக இல்லை. மாந்திரிகம் கற்றுக்க போகிறீங்களா அல்லது தேவதைகள் வசியம் செய்ய போகிறீங்களா? இதற்கு முக்கியம் என்னுடைய சிஷ்யர்கள் நான் சொல்லக்கூடியது பொறுமை. கண்டிப்பாக பொறுமை முக்கியம். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தாய், தந்தை, தங்கை, அண்ணன், தம்பி யாரையும் நீங்கள் சபிக்கக்கூடாது, அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது. சரிங்களா? முக்கியமாக தாய், பிறகு தந்தை, பிறகு தங்கை, இவங்க 3 பேரையும் நீங்கள் திட்டக்கூடாது. எந்த ஒரு ஆபாச வார்த்தையும் சொல்லக்கூடாது.
குறிப்பாக நீங்கள் காளி தேவதை என்பவள் ஒரு பெண் தேவதை. குறிப்பாக பெண் தேவதை வணங்குறவங்க யாரும் சரி கட்டின மனைவிக்கு துரோகம் செய்யக்கூடாது. இது யாருமே எந்த ஒரு குருநாதரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் இருந்தாலும் சரி, இது என்னுடைய கடமை. அதனால் நீங்கள் பெண் தேவதை வணங்குறீங்கன்னா கண்டிப்பாக எந்த ஒரு பெண்ணையும் நீங்கள் ஆபாச வார்த்தை சொல்லக்கூடாது, திட்டக்கூடாது, சாப்பனை விடக்கூடாது, துரோகம் செய்யக்கூடாது. அது அம்மாவாக இருந்தாலும் சரி, கட்டின மனைவியாக இருந்தாலும் சரி. ஏனென்றால் நீங்கள் வணங்குற தேவதை பெண் தேவதை. ஆதலால் எந்த ஒரு பெண்ணையும் நீங்கள் திட்டக்கூடாது. இது முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இப்போ ஒரு குறிப்பாக நான் சில சில விஷயம் நான் சொல்லிட்டேன். ஆனால் இருந்தாலும் சரி, இந்த காளி பூஜையை பற்றி நான் முழுசாக சொல்கிறேன். இப்போது தெளிவாக கேளுங்க. ஃபஸ்ட்டு, காளி என்பவள் ருத்ரதேவி, அதாவது இருள் தேவதை. ஆதலால் நீங்கள் இரவு 10 மணி அளவில் தான் நீங்கள் பூஜை ஸ்டார்ட் பண்ணணும். காளிக்கு மிகவும் பிடித்தது உதிரபலி மற்றும் மாமிசம். இதை படையில நீங்கள் வைக்கணும். பிறகு வெற்றிலை, பாக்கு, பூ, பழம், தேங்காய் இது இல்லாமல் நீங்கள் பூஜை நீங்கள் தொடங்கக்கூடாது. ஏனென்றால் பூஜை விதியை நீங்கள் கடைபிடிக்கணும். அதனால் அனைத்து பொருளும் கண்டிப்பாக வைக்கணும். பிறகு நெல் பொறி கண்டிப்பாக வைக்கணும். நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, காளியை நீங்கள் சித்தி செய்ய போகிறீங்கன்னா கண்டிப்பாக சிவபெருமானை வணங்கிய தீரணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. பிறகு விஷ்ணு, இவங்க இருவரையும் நீங்கள் வணங்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் முதல்ல நீங்கள் காளி வணங்கும் பொழுது ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஒரு தலை வாழை இலை எடுத்துக்குங்க. வடக்கு முகமாக அமருங்க. உங்களுடைய எதிரில் அந்த தலை வாழை இலையை விரிச்சிருங்க. அனைத்து படையலும் வாழை இலையெல்லாம் வச்சிருங்க. வச்சிட்ட பிறகு விநாயகர், உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய குரு, உங்களுடைய தாய் தந்தை, உங்களுடைய கிராம தேவதை வணங்கணும். பிறகு விஷ்ணு, பிறகு சிவபெருமான், பிறகு தான் நீங்கள் வணங்கக்கூடிய காளியை நீங்கள் வணங்கணும். நான் சொன்ன அந்த லைன் பிரகாரம் தான் நீங்கள் பூஜையை பண்ணணும். புரியுதுங்களா? காளியை வணங்கும் பொழுது கண்டிப்பாக படையில் வைத்த பிறகு கோழியை பலி கொடுத்த பிறகு தான் நீங்கள் மந்திரத்தை நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கணும். மந்திரம் சொல்லும் பொழுது ருத்ராட்ச மாலை பயன்படுத்தலாம், அல்லது ஸ்படிக மாலை அல்லது கபால மாலை நீங்கள் பயன்படுத்தலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க.
மந்திரம் 1008 உரு கண்டிப்பாக நீங்கள் போட்டே தீரணும். சரிங்களா? இந்த 108 மந்திரம் 308 மந்திரம் அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஏனென்றால் 108 மந்திரம் சொல்லும் பொழுது தான் அனைத்து தேவதைகளுக்கும் செவியில் போய் கேட்கும், காதில் போய் கேட்கும். 308 மந்திரம் சொல்லும் பொழுது தான் யாரும் நம்மளை கூப்பிட்றாங்கன்னு சொல்லி திரும்பி பார்க்கும். 1008 மந்திரம் சொல்லும் பொழுது மட்டும்தான் நம்மை நோக்கி அந்த தேவதை வரும். ஆதலால் மந்திரத்தை 1008 உரு போடுங்க. பூஜை முடித்த உடனே டப்புன்னு எழுந்துக்காதீங்க. அமர்ந்து உங்களுக்கு என்னென்ன தேவையோ நீங்கள் கேளுங்க. மந்திரம் சொல்லும் பொழுது மனசுக்குள்ளே மந்திரத்தை சொல்லக்கூடாது. இப்போ நீங்கள் ஒருத்தரை நீங்கள் கூப்பிடுறீங்கன்னா மனசுக்குள்ளே டே ராஜான்னு சொல்லிட்டு கூப்பிட்டா அந்த ஆள் காது கேட்குமா? கேட்காது. டே ராஜா இங்கே வாடான்னு கூப்பிட்டா மட்டும்தான் அவன் காதுக்கு செவிக்கு கேட்டு நம்மளை திரும்பி பார்த்து நம்மக்கிட்ட வருவான். அது போலத்தான் மந்திரத்தை சொல்லும் பொழுது கொஞ்சம் வாய் விட்டு உங்கள் உடம்பு அதிர்ற போல் நீங்கள் மந்திரத்தை சொல்லணும். இங்கே பாருங்கள், நீங்கள் தேவதையை வசியம் பண்ண போகிறீங்க, தியானம் பண்ண போல. தியானம் வேறு, வசிய பூஜை வேறு. தியானம் செய்யும் பொழுது மந்திரத்தை மனசுக்குள்ளே சொல்லுங்கள். வசிய பூஜை செய்யும் பொழுது மந்திரத்தை நீங்கள் வேகமாக தான் சொல்லணும், சவுண்டாக தான் சொல்லணும். இதெல்லாம் வந்து குருமார்கள் சொல்லணும். சொல்லித்தராது அது அவங்களுடைய இயலாமை. ஏனென்றால் எல்லாமே தெரிஞ்சு போச்சுன்னா அவர் விட்டு நீங்கள் போயிடுவீங்க. அதனால் சில குருமார்கள் வந்து ஆசையை காமிச்சு ஆசை காமிச்சு அப்படியே உங்களை மதிமயக்கிடுவாங்க. புரியுதுங்களா? இதுதான் உண்மை, ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த காளி மந்திரத்தை எப்படி சொல்லணும் அதை நான் ஒரு தடவை சொல்லி காட்டுறேன் பாருங்கள். ஓம் நமோ பகவதே ஓம் உக்கிர மகாகாளி சாமுண்டி ஆயி வைரவி சாம்பவி ஓங்காரி நிமலி மகாசக்தி நமக. இதே தாங்க மந்திரமே. சரிங்களா? இப்போ வந்து ஓம் நமோ பகவதே ஓம் உக்கிர மகாகாளி சாமுண்டி ஆயி வைரவி சாம்பவி ஓங்காரி நிமலி அப்படி இருக்குது பார்த்தீங்களா? நிமலிக்கு அடுத்தது உங்களுக்கு என்னென்ன தேவைன்னு கேளுங்க. இப்போ ராஜாவுக்கு ராணி வசியமாகணும், வசியம் அப்படி சொல்லிட்டு மகாசக்தி நமக பூஜ்ய மந்திரத்தை முடிக்கணும். இதே தான் சில பேர் வந்து வசிய வசியநாய வசியநாய மோகனாய மோகனாய ஆகர்ஷய ஆகர்ஷய அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க அது நாயா, அது மந்திரமா? அது வசியம் மற்றும் மோகனம் இப்படி தான் சொல்லணுமே.